அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் வந்து Iklas. உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கலாம் என்ன சொன்னால், நான் அந்த வீடியோ செய்கிறது வந்துக்கிட்டு நான் வந்து ஃபெப்ரவரியில் வந்துக்கிட்டு on behalf of Undergraduates for Education Aid, அதே மாதிரி அண்டர் கிராஜுவேட் அசோசியேஷன் சாய்ந்தமருது, இந்த ரெண்டு ஆர்கனைசேஷனாலையும் உங்களுக்கு வந்துக்கிட்டு இங்கிலீஷ் செமினார் செஞ்சிருந்தேன். பெரும்பாலும் அது 2 டேஸுக்குரிய செமினாராக தான் இருந்துச்சு. அதில் நான் பெரும்பாலும் உங்களுக்கு டென்சஸ் சம்மந்தமாக படிப்பிச்சேன். அதுக்கு பிறகு ரிப்போர்ட்டட் ஸ்பீச் படிப்பிச்சேன். சில இடங்கள்ல ரிப்போர்ட்டட் ஸ்பீச் படிப்பட இல்லைன்னு சொன்னால் டைம் காணாமல் போயிட்டது. அதே மாதிரி சில கொஷின் செஞ்சு காட்டுது. இந்த வீடியோவில் நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னால், உங்களுக்கு மேலதிகமாக சில கொஷின் செஞ்சு காட்ட போறேன். என்று சொன்னால், நான் செமினார்ல சொன்ன மாதிரி நீங்க வந்துக்கிட்டு இங்கிலீஷ்ல வந்துக்கிட்டு மினிமம் ஒரு சியாவது எடுக்கணும். ஆனால் நீங்க ஏ எடுத்தீங்கன்னு சொன்னா ஃபியூச்சர்ல வந்துக்கிட்டு அது உங்களுக்கு மிச்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தேன். அப்ப அந்த வகையில நீங்க இப்ப என்ன ஸ்டேட்ல இருக்கீங்க, அதை நீங்க எப்படி அப்கிரேட் பண்ணலாம் என்று சொல்லி நீங்க யோசிச்சு இந்த வீடியோவை நீங்க ஒரு சப்போர்ட்டிவா அல்லது ஒரு ஹெல்ப்பா நீங்க எடுக்கலும், எக்ஸாமுக்கு போறதுக்கு முதல்ல வேண்டாலும் வாட்ச் பண்ணிக்கிட்டு போகலும். அதே மாதிரி என் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கலாம். நீங்க கட்டாயம் ரிசல்ட்ஸ் வந்ததுக்கு பிறகு இதான் என் ரிசல்ட்ஸ்ன்னு சொன்னா மிச்சம் சந்தோஷமாகவும் இருக்கும் எனக்கு இன்ஷா அல்லாஹ். அப்ப நான் இந்த வீடியோ வந்துக்கிட்டு ஏற்கனவே நான் செஞ்ச செமினாரினுடைய தொடர்ச்சியாக போடுறேன். இதுல நான் சில முக்கியமான கொஸ்டின்ஸ் செஞ்சு காட்டுவேன். இப்போ நீங்க சியில் இருக்கீங்கன்னு சொன்னா சம்டைம்ஸ் உங்களுக்கு தேவைப்படாம போகலாம். அல்லது சியில இருந்து நீங்க ஏக்கு அப்கிரேட் பண்றேன்னு சொன்னா சம்டைம்ஸ் நீங்க புது விஷயங்கள் படிச்சு கொள்ளலாம். அல்லது நீங்க இன்னும் லோவரா தான் இருக்கீங்கன்னு சொன்னா நீங்க இந்த வீடியோ மூலமாக நீங்க என்ன செய்யலாம் என்று சொன்னா உங்களோட ரிசல்ட்ஸை கூட்டி ஒரு சியாவது எடுத்தீங்கன்னு சொன்னா தான் அது வந்துக்கிட்டு பின்னாடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னா நீங்க திரும்ப திரும்ப சி எடுக்கிற எழுத வேண்டி வரும். சில இடங்கள்ல உங்களுக்கு ஏ கேட்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எதுவும் நீங்க டீச்சிங் அல்லது எதுவும் முக்கியமான ஆப்பர்ச்சுனிட்டிஸுக்கு வந்துக்கிட்டு ஏ இருந்துச்சுன்னு சொன்னா இங்கிலீஷ்ல அது மிச்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்று சொன்னா நீங்க என்ன முடிக்கலாம், இப்போ diploma in English, degree in English என்ன முடிச்சாலும் பேசிக்கா வந்துக்கிட்டு ஓ லெவல்ல ஒரு ஏ இருக்குன்னு சொன்னா அதை அடிக்க எந்த ஒரு குவாலிஃபிகேஷனும் இல்லை. மேக்சிமம் நீங்க ஏ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அப்படி இல்லைன்னு சொன்னா மினிமம் சி ஆவது எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அதுக்கு வந்துக்கிட்டு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லா இருக்கலாம். நான் வந்துக்கிட்டு இன்றைக்கு என்ன செய்ய போறேன்னு சொன்னா உங்களுக்கு சப்போர்ட்டிவ் செமினார் பேப்பர் ஒன்றை வச்சு தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். சரியா? நான் வீடியோவை ஆஃப் பண்ணிட்டு உங்களுக்கு ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி நான் செய்கிறேன். நீங்க பார்க்கலாம். நீங்க சில டிப்ஸ்களை நீங்க என்ன செஞ்சு கொள்ள இயலும்னா இதுல படிச்சு கொள்ள இயலும்.
ரைட். இப்போ உங்களுக்கு தெரியும், ஓ லெவல் பேப்பர்ல வந்துக்கிட்டு 16 கொஸ்டின்ஸ் இருக்கும். அப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்துக்கிட்டு மறந்துடாதீங்க உங்களோட இண்டெக்ஸ் நம்பரை போடுறதுக்கு. ஃபர்ஸ்ட்டுக்கு இண்டெக்ஸ் நம்பரை எல்லா பேப்பர்லையும் போட்டுக்கொள்ளுங்க. சம்டைம்ஸ் அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு கடைசி என்ன வரும்? ஆப்ரேஷன் சக்ஸஸ் பட் பேஷண்ட் டைடுங்கிற மாதிரி போயிடும். அதனால நீங்கள் கட்டாயம் என்ன இதை எழுதுங்க, என்ன இண்டெக்ஸ் நம்பர் எழுதுங்க. அடுத்தது இப்போ நாங்கள் ஃபர்ஸ்ட் கொஸ்டினை பார்ப்போம். ரைட். இப்போ நான் செமினார்ல வந்துக்கிட்டு என்ன செஞ்சிருப்பேன்னு சொன்னா உங்களை வாசிக்க சொல்லியிருப்பேன். நான் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ நான் உங்களுக்கு வாசிக்க சொல்லி எல்லாம் சொல்ல இயலாது. நான் தான் வாசிச்சு நான் தான் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டி வரும். பிரச்சனை இல்லை, பார்ப்போம். Match the captions with the pictures given. Write the letter of the most suitable picture against each caption. The first one is done for you. அப்ப நான் செமினார்ல கேட்டிருப்பேன், the first one is done for யூன்னு சொன்னா என்ன டென்ஸ்ல வந்திருக்குது, என்ன வாய்ஸ்ல வந்திருக்கு, அதோட மீனிங் என்னன்னு சொல்லிடலாம். சரி, இப்ப தேவையில்லை நமக்கு. இப்ப என்னன்னு சொன்னா நம்ம அந்த கேள்வியை வாசிக்காமலும் என்ன செய்யலாம், இதுக்கான ஆன்சரை போட்டுடலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், உங்களுக்கு ஒன்றுமே தெரியலன்னு சொன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு சி வந்திருக்குது. அப்ப சியை தவிர வேற எந்த எழுத்தையும், சியை தவிர வேற மிச்சம் எத்தனை எழுத்து இருக்குது? 2, 4, 5. இந்த 5 எழுத்துல ஒரு எழுத்தை நீங்க மிச்சமா இருக்கிற எல்லா பாக்ஸுக்குள்ள போட்டாலும் மினிமம் ஒன்றாவது வரும். அப்படி இல்லைன்னு சொன்னா பை லக்ல போட்டாலும் மார்க்ஸ் வரும். ஆனா பிரச்சனை இல்லை, நம்ம பார்ப்போம். உங்களுக்கு ஒன்றுமே சரியா, உங்களுக்கு ஒண்ணுமே விளங்கலைன்னு சொன்னா நீங்க என்ன செய்யற, இதுலயும் ஏ, இதுலயும் ஏ, இதுலயும் ஏ, இதுலயும் ஏ, இதுலயும் ஏன்னு சொன்னா கட்டாயம் இந்த மிச்ச இதுக்குள்ள ஏதோ ஒன்று ஏ அரிக்கணும். அப்ப அது உங்களுக்கு சரி வந்துடும். இப்ப நீங்க குறுக்கால போட்டீங்கன்னு சொன்னா சம்டைம்ஸ் எல்லாமே போடுறதுக்கு சான்ஸும் இருக்குது. அப்ப நீங்க தான் பார்த்து யோசிச்சு போடணும். அப்ப நாம எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். ரைட். இப்ப இது நான் ஒரு பேக் ஒன்று தந்திருக்கேன். அப்ப ரீசைக்கிள் அந்த சிம்போல் இருக்குது. திரும்ப இதுலயும் ரீசைக்கிள் எல்லாம் இருக்குது. ஆனா மூணு இது மாதிரி இருக்குது. ஒரு கையில வந்துக்கிட்டு ஒரு பிளான்ட்டை வச்சிருக்கிறாங்க. இங்க டெப் ஒன்று இருக்குது. ரைட். அப்போ நாங்க வாசிப்போம். Plant a tree and watch it grow. அப்ப என்ன சி அப்ப என்ன பிளான்ட் அ ட்ரீ. அப்போ ஒரு ட்ரீயை பிளான்ட் பண்ணிட்டு வாட்ச் it grow. அதை வந்துக்கிட்டு என்ன டிபிக்ட் பண்ணுது? சி. அடுத்தது close the tap when not in use. Right. அது வந்துட்டு ஒப்வியஸா எங்களுக்கு விளங்குது டின்னு சொல்லி. ரைட். அப்ப இங்க வந்துக்கிட்டு நாங்க இந்த வேலையெல்லாம் பார்க்க தேவையில்லையே. ரைட். அப்ப இதுக்கு என்ன ஆன்சர்ன்னு சொன்னா டி. இதுக்கு ஆன்சர் என்ன? டி. ரைட். அடுத்தது save rain water. Save rain வாட்டர்னு சொன்னா கட்டாயம் உங்களுக்கு ரெயின் வாட்டர்னு சொன்னா இந்த இருக்குது ரெயின் வாட்டர் மாதிரி விளங்கணும். சேவ் ரெயின் வாட்டர்ங்கிறது என்ன? இ. சரியா? இ. அடுத்தது sort and recycle your waste. Sort and recycle your waste. அப்ப சோர்ட்னு சொன்னா என்ன? குரூப் பண்ற. சோர்ட் பண்றேன்னு சொன்னா குரூப் பண்ற. அப்ப சோர்ட் அண்ட் ரீசைக்கிள்னு சொன்னா உங்களுக்கு தெரியும், இந்த மூணு அம்புக்குறி மழை செஞ்ச மாதிரி இருந்தா அது ரீசைக்கிள்னு சொல்லுவோம். அப்ப சோர்ட் அண்ட் ரீசைக்கிள் your வேஸ்ட்ங்கிறது பி. சரியா? பி.
ரைட். அடுத்தது, turn off the lights when you leave the room. So that is also very simple, right? So if you look at the picture here, it depicts that somebody is turning off the switch of something, whether light or fan, whatever. But இதுக்கு என்ன ஆன்சர் போகுது? F. Right? F. அடுத்தது, use a reusable bag for shopping. அதுவும் வந்துகிட்டு ஏன்னு சொல்லி தெளிவா விளங்குது. அப்ப இந்த கேள்விக்கு வந்துகிட்டு 5 மார்க்ஸ். அப்ப நான் சொன்ன மாதிரி எக்ஸாம் ஹால்ல நீங்க தூங்காம என்ன செய்யணும்? வாசிக்கணும். உங்களுக்கு வாசிக்க தெரியலன்னு சொன்னா நான் உங்களுக்கு செமினார்லயே சொல்லியிருந்தேன், எப்படியாவது வாசிக்க பழகி இருக்கணும்னு சொல்லி. அப்ப நீங்க இருக்கிற காலத்தை நீங்க உங்களோட டீச்சர்ஸ்ட்ட அல்லது யார்ட்டையும் கேட்டு வாசிக்க பழகி இருந்தா மட்டும்தான் நீங்க என்ன செய்யலாம், இந்த கொஸ்டின்ஸை செய்யலாம். அப்படி இல்லைன்னு சொன்னா உங்களுக்கு இந்த 5 மார்க்ஸும் வராது. அப்ப சும்மா இருக்காம எக்ஸாம் ஹால்ல ஏதாவது வாசிச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஏதாவது செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ரைட். இப்ப நாங்க ரெண்டாவது கொஸ்டினுக்கு போவோம். ரெண்டாவது கொஸ்டின் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, fill in the blanks in the following dialogue using the words given in the box. Write the letter of the correct word in the space given. The first one is done for you. Right. அப்ப இப்படி கேள்வி வந்தா நாங்க என்ன செய்யணும்? முதலாவது தந்திருக்கக்கூடிய வேர்ட்ஸ் எல்லாம் வாசிக்கணும். அதுக்கு பிறகு பந்தியை வாசிச்சு தூக்கி தூக்கி போட வேண்டியதுதான். அப்ப எல்லாத்துக்கும் என்ன முக்கியம்? வாசிப்பு முக்கியம். அந்த வாசிப்போட முக்கியத்துவத்தை பத்தி நான் உங்களுக்கு ஏற்கனவே செமினார்ஸ்ல எல்லாம் சொல்லிட்டேன். ரைட். அப்ப hope you might have learned how to read in English, right? If you hadn't earlier known how to read English. So இப்போ என்ன செய்ய போறோம் நாங்க? ரைட். இப்போ நான் வந்துட்டு மேக்ஸிமம் வந்துட்டு இங்கிலீஷ்ல பேசாம தவிர்த்து கொள்வேன். சொன்னா நீங்க ஃபீட்பேக்ல எல்லாம் எழுதிருந்தீங்க, நீங்க இங்கிலீஷ்ல பேசுனீங்க, இங்கிலீஷ்ல பேசாம ஃபுல்லா தமிழால எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சொல்லி. Okay, I will try to என்ன செய்வேன், நம்ம தமிழாலேயே நாங்க படிப்போம். ரைட். அப்ப ரெண்டாவதை பார்த்தீங்கன்னு சொன்னா, fill in the blanks in the following dialogue. Use the words given in the box. Write the letters of the correct word in the space given. அப்ப லெட்டரை நாங்க இந்த இங்க பாருங்க, இது ஸ்காலர்ஷிப் எக்ஸாம் மாதிரி. அப்ப நாங்க வந்துகிட்டு சொல்ற வேலையை மட்டும் தான் செய்யணும். அப்ப என்ன சொல்றாங்க? Write the correct word in the space given என்று சொல்லல, write the letter of the correct word. அப்ப என்ன, அந்த கரெக்ட் வேர்ட்ற லெட்டர் என்னன்னு தான் சொல்லணும். இப்ப இங்க பாத்தீங்கன்னு சொன்னா முதலாவது இங்க சீன்னு போட்டிருக்காங்க. சி என்னது? ரைட்டிங். இவ்விடத்துல ரைட்டிங் என்று எழுத இல்லை. அவங்க என்ன போட்டிருக்காங்க? சீன்னு மட்டும் தான் போட்டிருக்காங்க. அப்ப ஏன் எழுதினா டைம் போகும், சீன்னு போட்டா குயிக்கா டைம் முடிஞ்சிடும். அப்ப அவங்கள கஷ்டப்படுத்த விரும்பல, சரியா? ரைட். அப்ப இங்க பாருங்க என்னென்ன கேட்டிருக்கு. ஒஃபன், ஒஃபன் சொன்னா அடிக்கடி அப்படி, டிஃப்ரெண்ட்னா வித்தியாசமான, சர்ப்ரைஸ்டுன்னு சொன்னா வியப்பாக, டியூரிங்ண்டா வேலைகள், தேர்ண்டா அவர்களுடைய அப்படின்னு சொல்லி இருக்கு. ரைட். அப்ப நாங்க இதை வாசிச்சோம்னு சொன்னா கவி என்ன சொல்றார்? What are you doing அம்மா? What are you doing அம்மா? அப்ப என்ன டென்ஸ் இது? பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். இந்த கொஸ்டின் ஃபார்மேட்ல வந்திருக்குது. அப்ப அவன் என்ன சொல்றா? I am writing in my journal. அப்ப என்ன சொல்றா? I am writing in my journal. அப்ப திரும்பவும் இங்க என்ன வந்திருக்குது? Present continuous tense. நான் என்ன எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொன்னேன்? I am writing a letter என்று சொன்னேன். I am writing a letter. இதை நாங்க நெகட்டிவா மாத்துறேன்னு சொன்னா I am not writing a letter என்று சொன்னேன். அதுக்கு பிறகு இதை கேபிட்டலா என்ன கொஸ்டினா மாத்துறேன்னு சொன்னா am I writing a letter அப்படின்னு சொன்னேன். அதுக்கு பிறகு am I not writing a letter அப்படின்னா நான் ஒரு கடிதம் எழுதி கொண்டிருக்கிறேன். சரி, அதே மாதிரி I am writing in my journal என்ற ஜேர்னல்ல வந்துட்டு நான் எழுதி கொண்டிருக்கிறேன். ரைட், இப்ப கீழே பாருங்க, கவி என்ன சொல்றா? Interesting, how do you do that? How do you do that? அப்ப நீங்க எப்படி கேட்க போறீங்க? How do you do தட்ண்டா இங்க என்ன டென்ஸ் வந்திருக்குது? Do you do that. அப்ப I write a letter, இது வந்துட்டு சிம்பிள் பிரசன்ட் டென்ஸ். இங்க வந்துகிட்டு I do write a letter. அப்ப என்ன ரைட்டை பிரிச்சோம்னு சொன்னா டூ பிளஸ் ரைட்னு வரப்போகுது. I do write a லெட்டர்னு வரப்போகுது. இப்போ நான் நெகட்டிவ் மாத்திரன்னு சொன்னா I do not write a letter அப்படின்னு வரப்போகுது. I do not write a letter. சரியா? ரைட். இப்போ அடுத்தது என்ன வரப்போகுது? Do I write a letter, இது என்ன கொஸ்டின். அடுத்து don't I write a letter, நான் ஒரு கடிதம் எழுதுறேன். அப்ப இங்க பாருங்க, do I write a letter மாதிரி do you do that. அப்ப இங்க ரைட்டுக்கு பதிலாக do itself has come as a verb. டூவே வந்துகிட்டு வந்திருக்குது, ஒரு வேர்பா வந்திருக்குது. அப்ப நீங்க எப்ப செய்யற அந்த கேட்கறேன், எப்படி கேட்கற? நம்ம ஒவ்வொன்றா போட்டு பார்ப்போமே. அந்த ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க நீங்க. அதுல ஐ என்ன ஒரு சென்டென்ஸ் ஒன்று வருது, என்ன the teacher explain என்னமோ ஒரு இது வரும். அப்ப அந்த பொண்ணு என்ன செய்யறான், ஒரு கேர்ள் வந்துகிட்டு இந்த டீச்சர் என்னமோ சொன்னாவே என்று சொல்லி ஒரு அந்த பிள்ளை யோசிக்குது, பொம்பளை பிள்ளை. அவன் ஆம்பளை பிள்ளை என்ன செய்யறான், ஒவ்வொன்றா போட்டு போட்டு பார்க்க, செட் ஆகல, செட் ஆகல, இது செட் ஆகலன்னு சொல்லி அதை தூக்கி போடுறான் இல்லையா? அந்த வீடியோ எல்லாம் வந்துகிட்டு இப்ப என்கிட்ட இல்லை, அப்படி இல்லைன்னு சொன்னா நான் ஷோ பண்ணி காட்டலாம். பட் அன்பார்ச்சுனேட்லி அது இல்லை, என்கிட்ட இல்லை. ஏதோ ஸ்டேட்டஸ் ஒன்று தான் பார்த்தேன் நான் வாட்ஸ்அப்ல. சரியா? ரைட். அவனை கொண்ட பாப்பமே, போட்டு பாமே. How often do you do that? Set ஆகுற மாதிரி தான் இருக்கு. How different do you do that? எவ்வளவு வித்தியாசமா நீங்க செய்யற? செட் ஆகல. How surprised? Set ஆகல. டியூரிங்? செட் ஆகல. How they do? Set ஆகல. அப்ப என்ன, இங்க வந்துகிட்டு ஆஃபன் தான் செட் ஆகுது. அப்ப நாங்க என்ன போட போறோம்? இங்க ஏன்னு போட போறோம். A, how often do you do that? எப்பப்ப நீங்க செய்யற, எவ்வளோ frequent, how frequently do you do that? சரியா? ரைட். அடுத்து அம்மா என்ன சொல்றாங்க? Well, I always write something before I go to bed. Right. அப்ப அதுக்கு என்ன சொல்றாங்க அம்மா? வெல், நல்லம், I always write something before I go to bed. அப்ப என்னது? I always write, நான் ஒரே எழுதுறேன், திரும்பவும் சிம்பிள் பிரசன்ட், சம்திங் ஏதோ ஒன்று எழுதுறேன். Before I go to bed, நான் தூங்க போறதுக்கு முதல்ல ஒரே நான் எழுதுறேன். அன்றைக்கு நான் என்ன செஞ்சேன் ஜேர்னல்ல எழுதுறேன் நான். அடுத்தது, and you sometimes write the day too, right? You sometimes write அப்ப என்ன பாருங்க, என்ன வரப்போகுது? இது நாங்க முடிச்சிட்டோம். How right என்னது? And you sometimes write different the day set ஆகல, சர்ப்ரைஸ் the day set ஆகல, டியூரிங் the day set ஆகுது. அப்ப என்ன ஈய போடுவோமே. அப்ப அவ என்ன சொல்றாங்க? And you sometimes write during the day too, like what you are doing now. அப்ப என்ன, அவ வந்துகிட்டு என்ன பெட்டுக்கு போறதுக்கு முதல்ல ஒரு கொப்பி எடுத்துட்டு நான் அன்றைக்கு என்னென்ன செஞ்சேன்னு சொல்லி ஜேர்னல்ல எழுதுறா. அப்படி இல்லைன்னு சொன்னா இப்ப நான் பகலையில இவன் சாப்பிட்டு இருக்கேன்டா, கொப்பி உண்டு, அவன் டைரி அவ எப்பயுமே வச்சுக்கிறேன். அவன் என்ன செய்யறேன், அன்றைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேன், அன்றைக்கு இந்த கறி சாப்பிட்டேன், அன்றைக்கு இந்த பொரியல் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதுறாமா. சரியா? அப்ப என்னது, அப்ப and sometimes you write during the day too, like what you are doing now. அப்ப நீங்க இன்றைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கிறத அப்பப்ப எழுதுற அப்படின்னு தான் என்று கேட்காவ. அதுக்கு that's right, are you என்னது different, are you different set ஆகிற மாதிரி தான் இருக்கு. Are you டிஃப்ரெண்ட்னா நீங்க வித்தியாசமான ஆளாங்கிற மாதிரி செட் ஆகிற மாதிரி தான் இருக்கு. அப்ப நம்ம பிஏ போட்டு வைப்போமே, பிஏ போட்டு வைப்போம். இதெல்லாம் நீங்க பென்சிலால எழுதணும். இந்த பிஏ வந்துகிட்டு பென்சிலால எழுதணும். அது பிறகு நாங்க எலிமினேட் பண்ணிட்டு கன்ஃபார்மான ஆன்சரை பென்சிலா பேனையால எழுதிடலாம். Are you surprised? அதுவும் இதை நாங்க எழுதிட்டோம் இல்லையா? ரைட். அப்ப டியும் வந்துகிட்டு இங்க செட் ஆகுது. Are you there? அது செட் ஆகல, அப்ப அது வேணாம். சரி, a little bit. Are you surprised? அப்ப நீங்க என்ன மிச்சம் that's right, நீங்க என்ன வியப்பா இருக்கீங்களான்னு சொன்னா அந்த டி தான் செட் ஆகுற மாதிரி இருக்கு, பி வந்துகிட்டு வரமாட்டாங்கிற மாதிரி விளங்குது இல்லையா? அது வந்துகிட்டு கொஞ்சம் நேச்சுரலா வரணும் சில விஷயங்கள். People are usually on smart phone and laptops. அப்ப இங்க என்ன வரப்போகுது? நாங்க தேர் வந்துகிட்டு மிச்சமா இருக்குது. அப்ப இவ்விடத்துல தேர் தான் வரப்போகுது. ஒன் their smart phone. அப்ப பீப்புள்லாம் யூஸ்வலி வளமையா அவங்க என்ன செய்றாங்க, ஸ்மார்ட் போன்லேயும் லேப்டாப்ஸ்லையும் தான் இருக்காங்க இப்போ nowadays. I seldom see anyone writing in a journal. Seldom சொன்னா இங்க என்ன மீனிங்? ரியாலி. செல்டம் சொன்னா ரியாலி, நான் அரிதாகத்தான் பார்க்கிறேன். Anyone writing in a journal, journal எழுதுறாக்களை நான் அரிதாகத்தான் பார்க்கணும். Right. I guess I am. இப்போ இங்க பாருங்க, நாங்க இது ஓகேன்னு சொல்லிட்டோம். அப்ப இது வந்துகிட்டு வராது. அப்ப இங்க மிச்சமா இருக்கிற பி வந்துகிட்டு இங்க வரப்போகுது. I am different but you probably knew that already. நான் நினைக்கிறேன் அம்மா என்ன சொல்றா, அவ ஜேர்னல் எழுதுறங்கிறதால அவ டிஃப்ரெண்ட் ஆன ஆள்னு சொல்லி நினைக்காவாம். ஆனா நீங்களும் உங்களுக்கு தெரியும் தானே, அது நான் கொஞ்சம் வித்தியாசமான ஆள்னு சொல்லி அப்படிங்கிற விஷயத்த அவ சொல்றா. அதுக்கு கவி என்ன சொல்றா? Very funny, you might be a little strange but in a good way. அதுவும் சரிதான், ஃபன்னி தான், நீங்க கொஞ்சம் புதுனமான ஆள் தான், ஆனாலும் நல்ல வேலை. ஏண்டா ஜேர்னல் எழுதுறதெல்லாம் புதுனமான வேலை தான், ஆனாலும் நல்ல வேலை என்று சொல்லி அவ சொல்றா. சரியா? ரைட். இப்ப நாங்க மூணாவது கொஸ்டினுக்கு போவோம்.
ரைட், மூணாவது கொஸ்டின் என்னன்னு சொல்லுதோ? Underline the most suitable word to fill in each blank. The first one is done for you. Right, அப்ப வந்துக்கிட்டு நாங்க பார்ப்போம், ஒரு மார்க்ஸ் வர போகுது. அப்ப நாங்க இதுலயே வந்துட்டு 10 மார்க்ஸ் எடுத்துட்டோம். சரியா? அப்ப நாங்க இப்படி கொஞ்சம் யோசிக்கணும், சும்மா எக்ஸாம் ஹாலில் தூங்காம அல்லது எனக்கு ஒன்றுமே தெரியா இங்கிலீஷ்ல டபிள்யூ தான் நினைச்சிட்டு இருக்காம ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணீங்கன்னு சொன்னா மினிமம் ஒரு சியாவது எடுக்கலாம். ஆனா நீங்க ஏக்கு வந்துக்கிட்டு மேக்ஸிமம் ட்ரை பண்ணணும். சரியா? ஏ எடுக்கிறது இங்கிலீஷ்ல ஒரு சும்மா ஜுஜுபி வேலை, அது ஒரு பாடமே இல்லை. சரியா? Right. Underline the most suitable word to fill in each blank. The first one is done for you. Right. அப்ப என்ன வரப்போகுது? Lisa and her husband Derek are a creative couple. Together they writes, write, writing. அப்ப என்ன வரப்போகுது? இங்க வந்துட்டு அவங்க என்ன சூட்டபிள் வேர்டை போட சொல்லிருக்காங்க. அப்ப தே ரைட்ஸ் வருமா, ரைட் வருமா, ரைட்டிங் வருமா? According to simple present tense definitely write will come because they is a plural verb. சரியா? அப்ப என்ன ப்ளூரல் வேர்புங்கிறதால ரைட்ஸ் வராது. ஹீ வந்தா ரைட்ஸ் வந்திருக்கணும். ரைட்டிங் வருமா? இல்லை. என்னது ரைட்டிங் வந்து அதுக்கு முன்னுக்கு ஏதாவது பி வடிவம் வந்திருக்கணும். Right. And make interesting films about animals in the world. அப்ப என்ன அந்த சென்டென்ஸ் சொல்லுதோ, அப்ப நாங்க நான் சொல்லிக்க மீனிங்கை வந்துக்கிட்டு நீங்க பார்க்கணும்னு சொல்லி, லீசாவும் அவரோட ஹஸ்பண்ட் டெரிக்கும் கிரியேட்டிவான என்ன கிரியேட்டிவான மைண்ட் இருக்கக்கூடிய கப்பலாம். டுகெதர் ஒன்றாக, they write and make interesting film about animals in the world. அவங்க என்ன செய்யறாங்க? இன்ட்ரெஸ்டிங் ஃபில்ம்ஸும் அதே மாதிரி என்ன அனிமல் வேர்ல்ட்ஸை பத்தி அவங்க விலங்குகளை பத்தி எழுதுற. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்துகிட்டு அவங்களுக்கு அதான் வேலை, அந்த விலங்குகளை பத்தி எழுதுதான் வேலை. They love to explore, exploring, explored different parts of the world, and the result is 22 films, 10 books and many articles. அப்ப என்ன செய்யலாம்? They love to. அப்ப to வந்து நான் சொல்லியிருக்கேன் என்ன வரும்? அங்கால verb infinitive தான் வரும். அப்ப இங்க என்ன answer? They love to explore. Exploring, அதாவது டூக்கு பின்னாடி ஐஎன்ஜி வரலாம். ஆனா நாங்க எக்ஸ்ப்ளோரை தான் நாங்க போடுறோம். எக்ஸ்ப்ளோர் டூ வந்துகிட்டு எப்பவுமே to plus verb one, to plus verb one நீங்க சொல்ற என்ன? Verb infinitive, verb infinitive. நாங்க verb one சொல்ற இல்ல, ப்ளூரல் ஃபார்ம் அல்லது பேஸ் ஃபார்ம்னு சொல்லுவோம். Right. Different parts of the world. அவங்க என்ன செய்யணும்? எக்ஸ்ப்ளோர். எக்ஸ்ப்ளோர்னு சொன்னா நடமாடி தர்ற அல்லது எக்ஸ்ப்ளோர் பண்ற, என்ன சுத்தி தர்ற. Different parts of the world and the result is 22 films, 10 books and many articles. அவங்க அப்படி சுத்தி தர்றதால என்ன ரிசல்ட் அப்படின்னு சொன்னா 22 படம் எடுத்திருக்காங்க, 10 புத்தகம் எழுதிருக்காங்க, அதே மாதிரி நிறைய ஆர்டிகல்ஸ் எழுதிருக்காங்க. ரைட். அடுத்தது they has been, have been, had been in the film industry for more than 10 years. அப்ப அவங்க இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில மோர் தென் 10 வருஷத்துக்கு மேல இருக்காங்க. அப்ப என்ன ப்ரெசென்ட்ல வரணும். அப்ப தே வந்தா இப்ப நாங்க பார்ப்போம், ஹேஸ் வரவே வராது. ஏன்னா அது தே வந்தா ஹேவ் தான் வரணும். ஆனா இங்க ஹேடும் வரலாம். ஆனா அவங்க இப்ப ப்ரெசென்ட் டென்ஸ்ல இருக்கிறதால they have been, அவங்க என்ன செய்யறாங்க? இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில 10 வருஷங்களுக்கு மேலாக இருக்காங்க. பை now இப்ப அளவுல தே என்ன? Many local and international awards for their creation. அப்ப இப்ப வரைக்கும் அவங்க நிறைய இன்டர்நேஷனல் அவார்ட்ஸ் வந்துகிட்டு வின் பண்ணி இருக்கிறார்கள். அப்ப என்ன ஒரு வின் பண்ணி இருக்காங்க. அப்ப இதை பாருங்க, இந்த சென்டென்ஸ் எப்படி இருக்குது? நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன். I have written a letter அப்படி என்று இருக்கிற மாதிரி இல்லையா? அப்ப I have written a letter என்ன? நான் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறேன். அப்ப இங்கேயும் வரப்போகுது they have won அப்படிங்கிறதுல வரப்போகுது. They have won, right? Present perfect tense. They have won many local and international awards for their creation, right? அடுத்தது making films is or are were an adventure for us. அப்ப இங்க பாருங்க, இடத்துல நீங்க என்ன போடுவீங்க? ஆவை தான் போடுவீங்க. ஏன்னா அது மேக்கிங் ஃபில்ம்ஸ் என்று சொன்னா ப்ளூரல். ஆனா இங்க ஃபில்ம்ஸ் என்று சொல்லி ப்ளூரலா வந்தாலும் இங்க சப்ஜெக்ட் என்ன என்று சொன்னா, இங்க சப்ஜெக்ட் என்ன என்று சொன்னா இந்த மேக்கிங் ஃபில்ம்ஸ்ங்கிறது, அதாவது படங்களை ஆக்குதல், படங்களை உருவாக்குதல்ங்கிறது என்ன? ஒரு சிங்குலர். அதனால என்ன வரப்போகுது? Making film is, making film is. இங்க நீங்க எழுத தேவையில்லை, இங்க கோட் அடிச்சா போதும். அப்ப என்ன வரப்போகுது? இஸ். இங்க பாருங்க, அவங்க என்ன செஞ்சு காட்டுறாங்க? ரைட் என்று சொல்லி இந்த இடைவெளியில எழுதிக்காங்களா? இல்ல, சரியான இதுக்குள்ள கோட் அடிக்க தான் சொல்லியிருக்குது. அப்ப நீங்க இந்த தலையங்கத்தை வாசிக்காமலே இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் செய்ய இயலும். Right? Making films is an adventure for us. It is also a way of helping the endangered animals, said Derek at a recent interview. அப்ப என்ன அவங்க சொல்றாரு? மேக்கிங் ஃபிலிம், அதாவது படம் எடுக்கிறது ஒரு அட்வென்ச்சர், ஒரு சாகசம் அவங்களுக்கு. அதே மாதிரி அந்த ஹெல்ப், அது என்ன இது வந்துகிட்டு இந்த படம் எடுக்கிறதெல்லாம் என்டேஞ்சர்ட் எலிமெண்ட், அழிவுக்குள்ளாகக்கூடிய, அதாவது டிஸ்ட்ராய் ஆகிட்டு இருக்கக்கூடிய அனிமல்ஸை வந்துகிட்டு ஹெல்ப் பண்றதுக்கும் ஒரு வே இருக்குதுன்னு சொல்லி டெரிக் வந்துகிட்டு ரீசெண்டாக நடந்த ஒரு இன்டர்வியூல சொல்லிக்கார். A few years ago, they started a special fund called the Big Cats Fund to help animals they love, and now they are helping the lions and the other animals. அப்ப ஒரு few years ago start வருமா? இல்ல, பாஸ்ட்ல வந்துகிட்டு ஸ்டார்ட் வராது. Were starting, start பண்ணி கொண்டிருந்தார்கள், செட் ஆகல. என்ன? They started, ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முதல்ல அவர்கள் ஸ்டார்டட். அப்ப இங்க என்ன ஆன்சர் போகுது? They started, they started. சரியா? They started, they started அப்படி என்று சொல்லி வரப்போகுது. சரியா? They started special fund, ஒரு விசேட ஃபண்டை வேணுங்க ஆரம்பிச்சாங்க. அதாவது ஃபண்ட் கலெக்ஷனோட ஆரம்பிச்சிருக்காங்க. அது நேம் வந்துட்டு the big cats fund. அது என்னத்துக்கு? To help animals they love, and now they are helping the lions and the other animals. அப்ப என்ன, அவங்க விரும்பக்கூடிய அனிமல்ஸை வந்துக்கிட்டு ஹெல்ப் பண்றதுக்கு இப்போ அவங்க லயன்ஸுக்கும் அதர் அனிமல்ஸுக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். ரைட்.
ரைட், இப்போ நாங்கள் நாலாவது கொஸ்டினுக்கு போவோம். இப்போ நாலாவது கொஸ்டின் வந்துக்கிட்டு பிக்சர் டிஸ்கிரிப்ஷன். இதே மாதிரி கொஸ்டின்ஸ் வந்துக்கிட்டு நான் உங்களுக்கு செமினார்லையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். சரியா? ரைட், இப்போ நாலாவது கொஸ்டின் என்ன சொல்லுது வாசிங்க. Right. Study the picture given below. Fill in the blanks in the paragraph using the words given in the box. Write the letter of the correct word in the blank. The first one is done for you. அப்ப என்ன சொல்றாங்க? கீழே இந்த இதை முதல்ல நீங்க வாசிக்கணும். விண்டோ, கம்ஃபர்டபிளி. விண்டோண்டா சரி உங்களுக்கு என்ன? விண்டோ டா ஜன்னல், கம்ஃபர்டபிளின்டா கம்ஃபர்டபுளாக, என்ன சௌகரியமாக. ஃபேமிலின்னு சொன்னா குடும்பம். ஈட்டிங் தெரியும், ஷோர்ட் தெரியும், ஹெட்ஃபோன்ஸ் தெரியும், சீட்ஸ், ஸ்ட்ரிப்ட். ஸ்ட்ரிப்ட்னு சொன்னா தெரியும். ஸ்ட்ரைப்ட்னு சொன்னா என்ன? இந்த கோடு கோடு மாதிரி இருக்கிறது. இப்போ நீங்க டிக்ஷனரிலாம் யூஸ் பண்ணல எக்ஸாம் ஹால். அப்போ உங்களுக்கு தெரிஞ்சதை வச்சே நாங்கள் ஆன்சர் போகணும். பெசஞ்சர்ஸ் தெரியும். பெசஞ்சர்ஸ் யாரு? பயணிகள். ஆப்போசிட்ண்டா எதிராக. பேக்கேஜ்னு சொன்னா தெரியும் என்ன, அந்த பயணத்துக்கு எடுத்து போற.